இலங்கை கடற்பகுதியில் இழு வலைகள் பயன்படுத்தி மீன் பிடிப்பதை தடுக்க முடியவில்லை என்றால் மீனவர்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என மன்னார் முசலி அபிவிருத்தி கூட்டத்தில் இலங்கை எம்.பி. துரைராசா ரவிகரன் கூறியது இந்திய மீனவர்களுக்கிடையே பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இலங்கை மன்னார் முசலி பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் செயலாக்கத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் இலங்கை கடற்படை நீதியியல் துறை அதிகாரிகள், மீனவ சங்கத்தினர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பேசிய இலங்கை எம்.பி. துரைராசா ரவிகரன் கூறுகையில், இலங்கை மன்னார் பகுதியில் இந்திய மீனவர்கள் இழு வலைகளை பயன்படுத்தி மீன் பிடிப்பதால் கடல் வளம் அழிவதுடன் இலங்கை மீனவர்கள் கடுமையாக பாதிக்கப்படுகின்றனர். இதில் கடல் படையினர் மீனவர்களை கைது மற்றும் படகுகள் பறிமுதல் உள்ளிட்ட நடவடிக்கைகள் மேற்கொண்டாலும் இந்திய மீனவர்களின் அத்துமீறலை முழுமையாக கட்டுப்படுத்த முடியவில்லை. இதனால் மீனவர்கள் இலங்கை கடற்பகுதியில் இழு வலைகளை பயன்படுத்தி மீன் பிடிப்பதை கடற்படையினர் முழுமையாக தடுக்க முடியவில்லை என்றால் மீனவர்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இந்திய இலங்கை மீனவர்கள் பிரச்சினைக்கு தீர்வு காண தமிழக மீனவர்கள் எல்லை தாண்டி மீன் பிடிப்பதை முற்றிலும் தடுக்க இந்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இக்கூட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது.
எங்களுடைய மீனவர்களுடைய வாழ்வாதாரத்தை வடக்கு மாகாண கடல்கள் வவுனியா தவிர மற்ற எல்லா இதுக்கும் கடல் இருக்குது. கடலில் மிக மோசமாக எங்களுடைய வாழ்வாதாரத்தை அழித்து கொண்டிருக்கிறது எல்லாருக்குமே தெரியும், யாரும் மறுக்க முடியாது. இதுக்கு ஒரு சாட்டு போக்கு தான் நடுக கடற்படையும் சொல்றது அல்லது அரசாங்கத்தில் உள்ள ஆட்கள் ஏற்கனவே சொல்லி கொண்டு வந்தது. இந்த அரசாங்கத்தை கூடுதலாக மக்கள் நம்புதண்டா இந்த அரசாங்கம் அதில் கூடுதல் கரிசனை எடுத்து இதை நிறுத்துறக்கூடிய வழியை செய்யணும். இதுக்கு காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு கடற்படைக்கும் இருக்கு, போலீஸுக்கும் இருக்கு, விமானப்படையோ என்னவோ இந்த படைகளுக்கு இருக்கு. அப்புறம் என்னத்துக்கு படை? எங்களை சனத்தை பாதுகாக்க முடியலைன்னா இந்த படைகளை என்னத்துக்கு தான் நாங்கள் எங்களுடைய ஆக்களை விட்டா ஆக்கள் போய் பிடிப்பாங்க.